ஏ தானோ எங்க இருந்து வர்ற?
பொம்பளைங்க பேசுறமே ஏன் இது மாதிரி ஆம்பளை கோலெல்லாம் மிமிக்ரி பண்றீங்க?
சொல்லு பார்க்கலாம். மந்தால எங்க?
நீ தாம்மா அழகு, நீ தான் பொம்பளையே.
சரி, மந்தால எங்க போய்க்கிட்டியா? ஏய்
ஏ அப்ப நாங்க
காலை காட்டு, எல்லாம் காலை காட்டுங்க.
1 2 3.
எவ்வளவு பார்த்த பொம்பளை காலை மாதிரியே இருக்குது.
ஐயோ அதுவா.
காலை போற சுடுகாட்டுல ஏற்று வந்து போனோம்ல, நீ தாம்மா பொம்பளை. ஐயோ வயிற்று காட்டாத,
ஏய்
நல்லா சரியா தான் சேவ் பண்ணல நினைக்கிறேன்.
ஏய்
ஏ மூதேவி, ஒரு பெண்களை பார்த்து எந்த மாதிரி வார்த்தை சொல்லுற?
பெண்கள் எங்க பொங்கல் இன்னும் 14 நாளுக்கு பொங்கல்
ஆமாடா பெண்கள்.
ஏன்டா ஏன் எங்களை கூப்பிட்ட?
வர. டாவா டா
ஏண்டி கோமலா? ஏய், அது யார் தெரியாது?
ஏய்
ஏண்டி மேனகா,
தனம் தானே?
கோமலாடி.
இப்படி கூப்பிட்டு அசிங்கம் பார்த்து தேவையா நான் வரேன்.
ஏண்டி நமிதா,
டேய் பாடி பாடி பாடி.
வாடி.
நமிதா நில்லு நமிதா.
ஏய் தனம் தானே உன் பேரு?
ஆமா,
ஏன் லேட்டா வந்த?
ஆ
ஏன் லேட்டா வந்த?
நான் லேட்டு
வேற யார் லேட்டியா?
ஏண்டி
6:30 மணிக்கு வந்த வாசி நான் வந்தேன்.
என்ன பண்ணியிருந்த 6 மணிக்கா?
பகோடா வாங்கி.
கோட்டை மணி நான் தான் நீங்க அந்த 7 மணி வரைக்கும்.
கோட்டை மொழிலையா என்ன பண்ணியிருந்தாங்க?
கோட்டை முனை.
கோட்டை மூளை, கோட்டை முனையா?
அம்மா எம்மா
ஏய், உனக்கு மட்டும் பூ யாரு வாங்கி கொடுத்தது? எந்த மாப்பிள்ளை வாங்கி கொடுத்தா உனக்கு?
வாங்கி கொடுத்துருப்பான்.
விப்பேட்டு இருந்து என் மாப்பிள்ளை வாயாந்தார். மாமா இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு வர? இவ்வளோ நேரமா ஆச்சு விட்டா போவா?
கூட போய் வந்தியா?
ஏய் கோமலா, இங்க வாயேன். ஆமா, பெண்களா பிறந்தா நாங்க எவ்வளவு ஒரு அடக்க ஒடக்கமா ஒரு சுப நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம். என்னடி இது?
இல்ல இந்நாட்டு இளவரசிக்கு மஞ்சள் நீராட்டு விழான்னு சொன்னீங்களே.
ஆமா,
நான் அண்ணா என்ன மாமா சிரிச்சு போறா? மாமா என்ன ஐஸ் கிருமி வாங்கி ஐஸ் கிருமி
கிருமி இல்லடி, கிரீம் கிரீம்.
கிருமி
ஏய் கோணை
அவங்களுக்கு குச்சி ஐஸா வாங்கி வைப்பாங்க அம்மா.
பாலே, எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது.
ஐயோ வானம் மோந்து பார்த்துட்டு கீழே கடைசியில் நீ. ஐயோ சரி ஓடிப்போ ஓடிப்போ.
ஏய் அது தாம
ஊருப்பட்ட நம்பரை வாங்கி வச்சுக்கிறேன். என்னண்டவா
கோமலா
நீ தாம்மா நம்பரே வாங்குறது கிடையாது.
ஏய் ஏன் லேட்டு நீ?
நான் லேட்டா மட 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 மடன்னு வந்துடுறீங்க.
வந்துட்டான்.
வா மாமா,
வந்தா பைக்கு சார் சொல்றாரு.
நாளைக்கு பாரத்தா எப்படி நான் ஐஸ் பாய் சாப்பிட்டு தொண்டை வைக்கிறாரு.
இல்லையா?
ஏன்னா ஐஸ்கிரீம் கேட்டா.
50 ரூபாய்க்கு போகணும். ஜாகோ பாரு, ஜாகோ பாரு வாங்க பாரு. எப்படியா ஜாகோ பாரு, ஜாகோ பாரு.
தர வரும்பொழுது.
ஏய் ஏன் லேட்டு சொல்லு.
தப்பா நினைக்காதே.
ஏய் வந்துட்டான்.
மட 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 மடன்னு வந்துடுறீங்க. என் வீட்டுக்காரருக்கு பால் கொடுத்துட்டு வரேன்.
தொடப்ப காட்ட முடிஞ்சிடும்.
அவன் கொடுக்கலன்னா நாயா
ஐயா
ஏய்
புடுங்குறான்.
போடி அத்தை.
ஏண்டி கோமலா, இந்த வயசுல கூட பால் குடிக்கிறான்?
அது யாருக்காக திங்கிறான்
ஐயா வெக்கமா இல்ல வெளியே சொல்றிய?
டேய்
நானாவது என் மனசுல கத்த ஊருக்கு ஊரு சொல்லிக்கிற வரேன்.
ஆ
எத்தனை பேர் வெளியே சொல்லாத உள்ள போட்டு கும்பிக்கிறாங்க தெரியுமா?
ஐயோ என்ன மாரி தாண்டி நான் உள்ளுக்குள்ளே.
எந்த மேரியா?
சரி.
நம்ம வேளாங்கண்ணி மேரியா எழுத்து வச்சு மெழுகு வச்சு. தப்பா நினைக்காத.
ஆ
என் வீட்டுக்காருக்கு உடம்பு நல்லா இல்லை,
நல்லா இல்ல.
உடம்பு இல்ல, உஷ்ணம்
அவருக்கு உஷ்ணம், அவருக்கு சூத்து மேல பொங்குது.
சூட்டு மேல பொங்குது.
என் சூத்த மேல பொங்குது.
ஏய் சூட்டு மேல நல்லா இல்ல
உடம்பு நல்லா இல்லை.
நல்லா இல்ல,
என் வீட்டுக்கார தூக்கி அடுப்பு மேல உட்கார வச்சு
உட்கார வச்சு
வச்சுட்டு
அவருக்கு பால் ஊத்தி கூடி மிளகா தூள் வாயில கொட்டி ஏதோ ஒரு பீத்தூளை கொட்டி
பால் ஊத்தி காப்பி தூள்
ஏய்
அடுப்புல ஒரு கட்டியை சொறி விட்டு வந்துக்கிறேன்.
சொருட்டு வந்திருக்கிற.
இந்நேரம் பால் கொச்சுக்குன்னு இருக்கும், என் வீட்டுக்காரு வாய் வீச்சுக்குன்னு இருக்கும்.
தானா தானா இங்க வாயா. ஏன் உங்க வீட்டுக்காரர் செத்துட்டு இருப்பாரு. செத்துட்டாரு,
அது மாதிரி விளையாட்டு சொல்ல எனக்கு ஆட்டோ டோக்கு வரும்.
ஏய் நீ இப்ப போய் வீட்டுல கதவை திறந்து பாத்தினா உன் வீட்டுக்காரு இறந்து போயிருப்பாருடி,
செத்துட்டாரு.
ஐயோ என் வீட்டுக்காரா, என் சாமியா, என் ராஜாவா, ஓ அப்பா,
செத்துட்டு பாரு. ஆமா ஆமா.
ஐயோடி ஐயோடி
ஐயோ என் ராஜா, எனக்கு என்ன வச்சா எது வச்சா,
என்னாச்சு? ஐயோ என்னாச்சு?
என் வீட்டை சுத்தி பேணு வச்சான்.
எத்தனை கிலோ?
இதுக்கப்புறம் வரமாட்டானா?
வரமாட்டான்.
அப்ப வீடு சாவட்டும்.
டேய் வரமாட்டா கண்ட தெய்வம்
அப்ப நீ என்ன பண்ணுவ?
அவன் செத்தா என்ன, எல்லாம் எதிர் வீட்டு கோயில்சாமிக்கிறான் எனக்கு.
வேற.
ஹேய் அந்த பையனா?
அவன் கோபாலு
ஐயோ அவன் எத்தனை போற?
டேய் அதே மாதிரி கட்டாம்பூட்டு
ஆரம்பத்துல இருந்து அது மேலேயே ஒரு கண்ணாக்கிற நீ என்ன
எனக்கு அதெல்லாம் பிடிக்காது.
பிடிக்காது.
வர ஒரு மாப்பிள்ளை.
பார்த்து பசதியில குடுத்துட்டு போறீங்க.
டேய் இதுக்கு என்ன வாங்க போற? என்ன வாங்க போற இதுக்கு?
இன்னும் ஒரு 50 ரூபாய் இருந்தா ஒரு குவார்டர் வாங்கி சாப்பிடுவோம். கந்தாடி
ஏண்டி? ஆமா, அடக்கொடுக்கமா வந்திருக்கணும். ஒரு பெண்ணா பிறந்தா ஒரு புடவை கட்டிட்டு வரணும், இல்ல பாவாடை தாவணி, அப்படி இல்லைன்னா சுடிதார் போட்டுட்டு வந்திருக்கணும்.
பாவாடை தான் கட்டாந்துக்கிறேன்.
டேய் நாங்களும் பாவாடை கட்டிக்கிறோம், உள்ளதானே கட்டிக்கிறோம், உள்ளதானே கட்டிக்கிறோம். இதுதான் இது மேல, இது என்ன மேல, என்ன இது?
இந்த கட்டிக்கிறிய உனக்கு சிலு சிலுன்னு அப்பல.
டேய்
ஏய், இது யாருக்குள்ள ட்ரெஸ்?
எங்க கிடைக்கும்?
இங்க எங்கேயும் கிடைக்காது. எட்டாம் நாள் அம்மா வீட்டுக்கு தாலி அரைக்கிட்டு போறாங்க. எனக்கு கூட்டு தொத்தப்பாரு.
ஏய், நடப்பது என்னங்க?
டேய்
வா ராஜா,
என்ன பேசுறீங்க?
யார் இவரு?
உங்க வீட்டுக்கார செத்த வீட்டுக்கு வந்து போறியா?
யாரு?
எதுக்கு?
வா மாமா, போப்பா போப்பா, நான் உங்களை தான் வந்திருக்கேன் போப்பா.
அடி.
பாவி தாங்க மாட்டேடி.
நீ எல்லாம்
ஆசை என்னும் வெள்ளத்தில் முழுக வந்த என்னை ஏமாற்றி விடாதே கோபால்.
ஓகே ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் இல்லையோ.
வாழ்ந்த காலங்கள் கொஞ்சம்மா.
நலுங்கு தானே வைக்கணும், வைக்கிறேன் பாரு. சிங்காரவே தேவா தெரியாத எப்படி போட்டு
சீக்கிரம் ஆகட்டும்.
சிங்காரவே
டேய் மாமா மேடை தேட பையா டேய்.
ஒரு மங்களகரமான
அடிடா ஓயவா.
நரக்க பூசு.
அழகா இருக்கனா? சிங்கார வேலனே தேவா, சிங்கார வேலனே தேவா, சிங்கார
அப்படியா? ஜெய ஜெய மாதா.
ஜெய் ஜெய் மாதா சந்தோஷி மாதா, ஜெய் ஜெய் மாதா சந்தோஷி மாதா. சோப்பனமா சோப்பனு யாரு?
வேகம் வந்து விட்டீங்களா? சீக்கிரம் நாட்டியமாகட்டும்.
அப்படியா? பித்தார களி வள கொஞ்சம் பாரு, இவ தொட்டா உடம்பில தீ கொள்ளும் தேரு.
காரக்களி கொஞ்சம் பாரு, கொட்டா உடம்பில் ஒட்டி கொள்ளும் தேரு. வந்தாய முந்தானா குத்தான சுகசீதா
சந்தானப்பு சந்தானப்பு சந்தானா.
ஈரோடு வைகையிலே நீராடுவே, நடந்து
தாழமும் நல்லா இருக்கும் தொட்டா முள்ளு குத்தாதா.
குத்தாதா வந்தாரெல்லாம் போனாரெல்லாம் குத்தாதா கொய்யாத கொய்யா கனி நான் தானையா, கொண்டாட எங்கும் மரம் நான் தானையா. ரசமாக வந்து என்ன அரசாணியா ரசமாக வந்து இருக்கும் அல்லாணியா, நான் என்ற எண்ணம் வந்து நடக்காதம்மா, நடந்தா தங்கம் தான் நடக்காதம்மா.
இல்லாதத பொல்லாதத எல்லோரிடம் சொல்லாதே.
எம்மா எம்மா சும்மா சும்மா அங்கே இங்கே துள்ளாதே, பெண்ணாக பிறந்தாலே பெருமாக்கியம், முன்னோர்கள் சொன்னதடி ஒரு வாக்கியம், வாயாடியே முற்கோணை செய்யும்.